வசதி, ஆ வாக்கா. பாக்கா ராணிக்கோ, என்னது வாளியில? இதுவா தீபாவளிக்கு பலகாரம் சொன்னோம்னாட்டி, அதே முறுக்குக்கு தட்டைக்கெல்லாம் பச்சரிசியை காய போட்டு உளுத்த வறுத்து போட்டு மாவு அரைச்சிட்டு வந்து பாத்தியா. இந்தா எம்புட்டு கூட்டம். எடேங்க அப்பா, எனக்கு முன்னாடி ஐம்பது பேர்ல நிக்காவோ அடுக்கு சட்டியை வச்சுக்கிட்டு மாவு அரைக்கிறதுக்காண்டி. எப்படியும் அடிச்சு பிடிச்சி இந்த மாவு அரைச்சிட்டு வரதுக்குள்ள நான் ஒரு வழி ஆயிட்டேன் போ. பின்ன இருக்காதா என்ன? தீபாவளி வந்தாலும் எல்லாரும் வீட்லயும் பலகாரம் சுடுறது தானே பழக்க வழக்கம். அதனால தான் மாவு அரைக்கிறதுக்கு எல்லாரும் போயிடுவாங்க. அதுவும் இன்னும் நாலு நாள் தான் இருக்கு தீபாவளிக்கு. அப்ப சொல்ல வேணாம், ஏகப்பட்ட கூட்டம் பிச்சுக்கிட்டு போயிடும்ல. ஆனா உனக்கா அடிச்சா பாரு அப்பாயின்மெண்ட் ஆர்டர்னு சொல்ற மாதிரி இந்த மிஷின்காரனுக்குலாம் அதிர்ஷ்டம் ஆஹோ ஆஹோன்னு இருக்கு பாத்துக்கியா. இல்ல நீயே சொல்லு பாப்போம், இந்த மாவு அரைக்கிறதுக்காண்டி இந்த ஊர்ல இருக்கிற பூரா பேர் அந்த மிஷின்காரர்கிட்ட தானே போறாங்க. எப்படி மாச சம்பளம் லட்சத்துல போகும் போல இருக்கு அவங்களுக்கு. வரோம் வரோம், அதெல்லாம் லட்சத்துல வரதான் செய்யும். எல்லாரும் கிலோ கணக்குல எல்லாம் அரைக்கிறாங்க. மகளுக்கு பலகாரம் கொடுக்கணும், மறு வீட்டுக்கு பலகாரம் கொடுக்கணும்னு எல்லாரும் மாத்தி மாத்தி மாவு அரைச்சிட்டு போறாங்க. பேசாம நாமளும் மாவு அரைக்கிறதுக்காண்டி ஒரு மிஷின் வச்சிருக்கலாம். நாம மட்டும் மிஷின் வச்சிருந்தோம் எல்லாரும் நம்ம கிட்ட தான் மாவு அரைக்க வந்திருப்பாங்க. அப்ப நம்மளுக்கும் மாசத்துல லட்சத்துல வருமானம் வந்திருக்குமா? அது என்னட்டி அவ்வளவு ஈஸியா சொல்லிவிட்டே. எல்லா வேலையுமே கஷ்டமான வேலைங்க, எதுவுமே ஈஸியான வேலை கிடையாதுல்ல. மிளகா சாமான் அரைக்க போனோம்னா எம்புட்டு நெடி வருது பார்த்தல, அதெல்லாம் பக்கத்துல இருந்து பகுமானமா அரைச்சி தாராங்க. அந்த வேலை செய்யறதுக்கும் ஒரு பயிற்சி வேணும் பாத்துக்க. அதை விட முக்கியம் அந்த மிஷினை வாங்கி போறதுக்கு பணம் வேணும். ஆமா சரியா சொன்னப்போ. கேட்டி இப்போ ஒண்ணு குறைஞ்சு போல, உனக்கு அம்மட்ட ஆசை இருந்தா அந்த மிஷினை வாங்கி போட்டு நீ மாவு கடை ஆரம்பி, நாங்க நமக்கு தெரிஞ்சவங்க அப்புறம் நம்ம ஊருக்காரங்க அத்தனை பேரும் உன்கிட்ட தான் மாவு அரைக்க வருவான். இந்த வருஷம் தீபாவளி இல்லைனா அடுத்த வருஷம் தீபாவளிக்கு நீயே லட்சத்துல வருமானம் பார்க்கலாம்ல. ஏக்கோ என்னைய பார்த்தா பைத்தியம் மாதிரியே இருக்கு. ஏட்டி அப்படி சொல்றுவா? நீ ஆசைப்பட்டே நான் உனக்கு ஐடியா கொடுத்தேன், அதுக்கு எதுக்கு இப்படி என்னைய பார்த்து கேள்வி கேட்கறவா? பின்ன அந்த மிஷின் எல்லாம் வாங்கி போனோம்னா ஆயிரம் ரெண்டாயிரத்தி முடிஞ்சு போடுமா? அதெல்லாம் லட்சக்கணக்கில் ஆகும். லட்சக்கணக்கில் அந்த மிஷினை வாங்கி போட்டு நான் லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கு நான் அந்த மிஷினை வாங்கி போடாமலே விட்டுறலாம். பணத்தை செலவு பண்ணி பணத்தை எடுக்கிறதுக்கு அந்த வேலையை நான் பண்ணாமலே இருக்கலாம். எப்படி நான் சொல்றது சரிதானே? அட கடவுளே, உன்னாட்ட அறிவாளி இந்த உலகத்துல யாருமே இருக்க மாட்டாங்க. போட்டி இருக்காத பின்னே. எங்க அப்பா அம்மா கூட இப்படிதான் நான் பிறந்ததுல இருந்தே சொல்லிட்டே இருப்பாங்க, வசந்தி நீ ஒரு அறிவாளி அறிவாளின்னு. ஆமா ஆமா, நீ சொல்றதெல்லாம் பார்த்தா ஆக மொத்தத்துல எந்த பணமும் செலவு பண்ணக்கூடாது, ஆனா பொட்டி பொட்டியா பணம் மட்டும் உன் கைக்கு வந்துடும் அப்படித்தானே? பின்ன நம்ம பணத்தை போட்டு பணத்தை எடுக்கிறதுக்கு எதுக்கு அந்த வேலையை பார்க்கணும்? பணமே போடாம பணம் பார்க்கறோம் பத்தியா, அந்த வேலையை தான் பார்க்கணும். அப்படி ஒரு வேலை இருந்தா சொல்லுக்கா. அதுக்கு பேங்க்ல தான் கொள்ளடிக்கணும். அது கூட கொஞ்சம் கஷ்டமான வேலைக்கியா, அதை விட ஈஸியான வேலை இருந்தா சொல்லுக்கா. அப்படிப்பட்ட ஈஸியான வேலை ஒன்னே ஒண்ணுதியா, அதுக்கு நம்ம ஊர்ல இருக்கிற நூறு நாள் வேலை தான் ஈஸியான வேலை. அட ஆமல்ல. சரியா சரி, அதெல்லாம் விட்டு நான் வந்த வேலையை சொல்ல வந்துட்டு பாத்துக்க. அம்மா தீபாவளிக்கு பிள்ளைக்கு துணி எடுத்துட்டியா? துணியா? இந்த வருஷம் எல்லாம் துணி எடுக்கிற மாதிரி இல்லக்கா. என்னடா இப்ப அத்தைகிட்ட என்ன சொன்ன? இந்த வருஷம் தீபாவளிக்கு எனக்கு துணி எடுத்து தர மாட்டேன்னு சொன்ன? ஆமா, இப்ப அதுக்கு என்ன? அதுக்கு என்னவா நினைச்சேன், தீபாவளி இன்னும் நாலு நாள் தான் கிடக்கு, இன்னுமே என்னைய துணி எடுக்கவே கொடுக்கலையேன்னு நினைச்சேன். கடைசியில இப்படி ஒரு ஐடியா வச்சிருக்கியோ? இங்க பாருமா, அதுல எனக்கு தெரியாது பாத்துக்க. இந்த வருஷம் தீபாவளிக்கு எனக்கு கோட்டு சூட்டு வேணே ஆகணும். எனக்கு கோட் சூட்டா? ஏண்டா கோமண துணி எடுக்கிறதுக்கு எனக்கு காசு இல்ல, இதுல உனக்கு கோட் சூட்டு கேக்குதா?
நானே இங்க காசு இல்லாம கிடக்கேன், நீ வேற கடுப்பேத்திட்டு இருக்க. ஒரு மணி போய் இங்க இருந்து. ஓஹோ, இப்ப இல்ல நான் சொன்னா கோச்சிட்டு போவேன்னு நினைச்சீங்களோ? இங்க பாருங்கம்மா, என்ன ஆனாலும் சரி எனக்கு கோடி சுட்டு வந்தே ஆகணும் அம்பிட்டுதான் சொல்லிவிட்டேன். இவ்வளவு தூரம் சொல்லிட்டு இருக்க, இதெல்லாம் கேக்குதானே பாரு உன்னைய. ஏட்டி வசதி இருட்டி, புள்ள ஆசைப்படுது. நான் நல்ல நாள் வந்தா ஒரு துணி எடுத்து போனோம்னு அதுங்களுக்கு ஆசை இருக்காதா? சும்மா புள்ளைய போட்டு கரிச்சு கூட்டிட்டே கிடக்குவா. அப்படி சொல்லு கட்டேன். ஊர்ல அவன் நாலஞ்சு புள்ள வச்சிருவான், நல்ல துணி எடுத்து போட்டுட்டு கிடக்கான். ஒத்த புள்ள வச்சுக்கிட்டு ஒரு வருஷத்துக்கு ஒரு துணி கூட எடுத்து போட மாட்டேங்குது எங்க ஆத்தா. ஆமா, உங்க அப்பன் அப்படியே கட்டு கட்டா பணத்தை சம்பாதிச்சு குடுத்துட்டு போயிருக்காருல, நான் உனக்கு அதுல கோட் சுட்டு வாங்கி தர்றதுக்கு ஆளே அவனி பாரு. கேட்டி வசதி, ஏட்டி புள்ளைய போட்டு ஏசுறவா? சின்ன பிள்ளை அதுக்கு என்ன தெரியும் சொல்லு. ஒரு மிஞ்சி மிஞ்சி போனா ஆயிரம் ரூபாய் ஆகுமா? நாம அதுக்கு வாங்கி கொடுக்கணும். நல்ல நல்ல நாம துணி போடுறோமோ இல்லையோ, நம்ம பிள்ளைங்க நல்ல துணி போட்டா தானே அதுங்களுக்கு சந்தோஷமா இருக்கா? ஏக்கோ நெசமாலே என்கிட்ட காசு இல்லக்கா. ஏம்மா போய் சொல்லாத. சமையல் கட்டுல கடுகு டப்பால ஆயிரம் ரூபாய் இருந்துச்சு, நான் பார்த்தனே. அடப்பாவி மாமனே, இனிமேட்டு இவளுக்கு தெரியாம எதுவும் மறைக்க முடியாது போல இருக்கே. அத்தே, எங்க அம்மா விட்டு தள்ளுங்க, நீங்க துணி கடைக்கு போகும்போது சொல்லுங்க, நானும் வரேன். எனக்கு தேவையான துணியை நானே எடுத்துப்பேன். அடே துணிக்கு காசு அதான் கடுகு டப்பால் கிடக்கலாம், அதை எடுத்துட்டு போக வேண்டியதே. அடே உன்னைய கேட்டி வசதி விடட்டி, ஒத்த வில்ல வச்சுக்கிட்டு ஒரு துணி எடுத்து கொடுக்கலன்னா அதுக்கு மனசு சங்கடப்படாதே. ஆ, அதெல்லாம் விடு. சாயங்காலமா துணி எடுக்கிறதுக்கு போலாமா என்ன? நீ ஃப்ரீயா இருக்கே என்ன சொல்லு, அது கேட்கலாம் தான் வந்தேன். நான் வேண்டாம்னு சொன்னாலும் இப்ப என் மாமன் விடுற மாதிரி தெரியல. சரி சாயங்காலமா போவோம், எனக்கு எந்த வேலையும் இல்ல. கேட்டி நீ முறுக்கு எதுவும் செய்யலையா? ம்ம், சரியா சொன்னீங்க போல அத்தை. எங்க அம்மா முறுக்கு சுட்டா அவங்க மூஞ்சி மாதிரி தான் இருக்கும். அடே சுபினே, உனக்கு வாய் கொழுப்பு ரொம்ப நீளுது பாத்துக்க. வாய் இழுத்து வச்சு தச்சு போடுவேன், வாயை மூடு. உண்மையை சொன்னா சில டைம் கசக்க தான் செய்யும். ஆமா அத்தை, உங்க கையில என்ன வாயில என்ன வச்சிருக்கீங்க? இதுவா அரிசி மாவு, முறுக்கெல்லாம் செய்யணும்ல, அத இன்னைக்கு தான் மிஷின்ல கொண்டாந்து அரைச்சிட்டு வந்தேன். அப்பாடியோ, அப்படா நல்ல முறுக்கு சாப்பிடலாம். அத்தை நீங்க செஞ்சதுக்கு அப்புறம் எங்களுக்கும் கொஞ்சம் பார்சல் பண்ணி விடுங்க. சரிடா. எங்க அம்மா முறுக்கு செய்ய ஆரம்பிச்சா அவங்க மூஞ்சி மாதிரி கோணல கோணலா இருக்கும். அடே உன்னைய விடுடி, பிள்ளை ஏதோ கிண்டலுக்கு பேசுது. ஆமா இந்த வருஷம் நீ முறுக்கு செய்வேன்னு சொல்லிட்டு இருந்த, என்னாச்சு உடம்பு முடியல என்ன? அட நீ வேற ஏக்கா, நானும் வருஷம் வருஷம் நம்ம வீட்லயே பலகாரம் செய்யணும்னு நினைக்கிறேன். ஆனா என்ன பண்றது, எனக்கு தான் ஒரு செஞ்சு வந்து பாடா இல்ல. அவ்வளவு ஏன் இப்படி வருஷம் எப்படியாவது செஞ்சு விடலாமே. அரிசியை காய போட்டு உள்ளார வந்து உட்காந்தேன். அடுத்த நிமிஷம் சோன்னு மழை பெஞ்சு பூரா அரிசியும் ஊறி போச்சு. அச்சோ, அப்புறம் அப்புறம் என்ன, அந்த அரிசி கூட உளுந்து ஊற வச்சு இட்லிக்கு மாவு அரைச்சி தோசை சுட்டு துண்ணு போட்டேன். ஆக மொத்தத்துல உனக்கும் இந்த தீபாவளி பலகாரம் சுடுறதுக்கும் ராசியே இல்லைன்னு சொல்லு. ஆமாக்கோ, அதனாலே நானும் எதுக்குலாம் நமக்கு வம்புன்னு வாயை மூடிட்டு அமைதியா இருக்கேன். வருஷம் வருஷம் நானும் செய்யலாம் தான் பார்த்தேன். இந்தா இப்ப என் பையன் சொல்லிட்டு போனான் பாத்தியா, அந்த மாதிரியே முறுக்கு செய்யலாம்னு பார்த்தா அது ஒரு பக்கம் முறுக்கிக்கிட்டு ஓடுது. அதனால எனக்கு முறுக்குக்கும் ஆக மாட்டேங்குதுன்னு வாயை மூடிட்டு இருக்கேன்.
சரிட்டி வசதி, அப்புறம் நீ சும்மா இருந்தா நாளைக்கு வாங்க. நாளைக்கு இருந்தா நான் பலகாரம் சுட போறேன். நீ கூட மாதிரி கொஞ்சம் ஒத்தாசி பண்ணினா ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு செஞ்சு போலாம்ல, அலுப்பு தெரியாது. அதனால இன்னைக்கு சாயங்காலமா போய் துணி எடுத்து வந்துட்டோம்னா ஒரு வேலை முடிஞ்சிடும் பாத்துக்க. நாளையில இருந்து பலகாரம் செய்ய ஆரம்பிச்சோம்னா ஒரு நாள் போல உட்காந்தோம்னா கொஞ்சம் அப்படி இப்படி செஞ்சு முடிச்சிடலாம். நீ வரியா? அதுக்கு என்ன வந்தா போச்சு. சரிட்டி, அப்ப நான் கிளம்புறேன் பாத்துக்க. என் மாமா வீட்டு வேற புள்ளிய விட்டுட்டு வந்திருக்கேன். நான் போனா ஆயிரத்தி எட்டு புலம்பு புலம்புவாங்க. ஒரு மூணு மணி போல கிளம்பி ரெடியா இரு. கால் பண்ணு சரியா? நம்ம அப்ப போனோம்னா தான் கரெக்டா இருக்கும். சரிக்கா, நான் போன் பண்ணதே.
சரோஜா மாப்பிள, அடடே வாங்க மாமா வாங்க அத்தே, உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
சரோஜா
வாங்க வாங்க. சரோஜா, அத்தையும் மாமா வந்துட்டாங்க பாரு, வா. என்ன மாப்பிள இன்னைக்கு வேலைக்கு போலியா? இல்ல மாமா, நேத்து நீங்க போன போட்டு வரதா சொல்லிருந்தீங்களா, அதனால தான் லீவ் போட்டு பாத்துக்கிட்டீங்க. உட்காருங்க, ஏன் நின்னுட்டே இருக்கீங்க, உட்காருங்க. ஐயோ மாப்பிள, எங்களால தான் உங்களுக்கு வீண் சிரமம். நீங்க வேலைக்கு போயிட்டு வந்திருக்கலாம்ல பொறுமையா. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல மாமா, லீவு எனக்கு ஏற்கனவே இருக்கு, இருக்கிற லீவ் தான் நான் எடுத்திருக்கேன் பாத்துக்கங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒரு நேரத்துல தேவைப்படும் தான் நான் லீவே எடுக்காம போறது. ஏற்கனவே ஞாயிற்றுக்கிழமை போய் வேலை செஞ்சேன்னா அதனால அந்த லீவ் இன்னைக்கு எடுத்துக்கிட்டேன். இதுல நான் ஒண்ணும் எனக்கு சம்பளம்லாம் போவாது. அதிக மாப்பிள.
வாங்கப்பா வாங்கம்மா, இந்த தண்ணி எடுத்துக்கிறீங்க.
மணி கண்ணே, உடம்பு இப்ப எப்படிமா இருக்கு? முன்ன விட இப்ப கொஞ்சம் பரவாயில்லையா?
ஆஸ்பத்திரியில போயிட்டு வரே கண்ணே. டாக்டர் என்ன சொன்னாவா? அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்ல, நல்லா தேமா இருக்கு. எனக்கு தண்ணியை குடிக்கும் போதே.
அத்தை வாங்க, கை கழுவிட்டு வாங்க. மாமா வாங்க, வந்து சாப்பிடுங்க முதல்ல. இருக்கட்டும் மாப்பிள்ள, அதுக்குள்ள என்ன அவசரம்? ஒரு தட்டு எடுத்துட்டு வாமா சரோஜா, வந்த வழியை முதல்ல முடிக்கணும், அதுக்கப்புறமா வேணா பொறுமையா சாப்பிட்டுக்கலாம். அதுக்குள்ள என்ன மாமா அவசரம்? இதெல்லாம் நாங்க கேட்க கூட இல்லை. உண்மையை சொல்ல போனா இதெல்லாம் நான் வேண்டாம்னு எத்தனை முறை சொல்லிட்டேன். ஆனா நீங்க தான் வருஷம் வருஷம் செய்றீங்க.
பொண்ணை பெற்றவங்க சில பொறுப்பு இருக்குல்ல தம்பி, செஞ்சுதானே ஆகணும். இந்த தீபாவளிக்கு பொங்கலுக்கெல்லாம் வருஷம் வைக்கிறது எங்களோட கடமை பாத்துக்கங்க. வருஷத்துக்கு ஒரு முறையாச்சும் நாங்க வந்து செய்யலைன்னா அப்புறம் அப்பா மன்றத்துக்கு சொல்லுங்க என்ன மரியாதை இருக்கு சொல்லுங்க பாப்போம்.
அதுக்குதான் உங்க விருப்பப்படி நான் விட்டுட்டேனே. சரி விடுங்க மாப்பிள்ள, எங்களுக்கு இதுல ஒரு சந்தோஷம் அப்படியா. ஆமா, எங்க உங்க மச்சானு காணோம்? அவர் காலையில கடைக்கு கிளம்பிட்டார்ல. இந்த தீபாவளி சீசன் வந்துருச்சுல, காலையில கொஞ்சம் கூட்டம் அதிகமா இருக்கு, வியாபாரம் கொஞ்சம் நல்லா போறதுனால அவர் கொஞ்சம் வீட்டுக்கு லேட்டாவே வருவாரு, வேலையெல்லாம் முடிஞ்சிட்டு. அதனால வெள்ளனே போயிடுவாரு. அப்படியா? ஆமா, அப்பா எப்படி இருக்காரு? நல்லா இருக்காரா? நல்லா தான் இருக்காரு.
ஏகே வாங்க வாங்க, சம்மதி போய் ஒரு முறை பார்த்துட்டு பேசிட்டு வந்துருவோம்.
அத்தை நீங்க எங்கேயும் போக வேண்டாம். அப்பா முன்ன மாதிரி இல்லை, இப்போ உடம்பு கொஞ்சம் தேறிட்டாருல, அவர் கொஞ்சம் முன்ன பின்ன வீல் சேர்ல வச்சு நான் ஓரளவுக்கு தள்ளிட்டு வந்துருவாரு. இருங்க, நான் போய் அவரை கூட்டிட்டு வரேன், நீங்க உட்காருங்க.
செம்மடி சரோசா, உடம்பெல்லாம் நல்லத்தன்னு இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லையே. ஏம்மா எனக்கு ஒன்றும் இல்லைம்மா, நான் நல்லாத்தே இருக்கேன்.
எட்டி அந்த பையில இருக்கிறதுல எடுத்து வையே. வாங்க தம்பதி, எப்போ வந்தீங்க? எப்படி இருக்கீங்க? நாங்க நல்லா இருக்கோம், நீங்க எப்படி இருக்கீங்க? உடம்பு இப்ப பரவாயில்லையா? எனக்கு என்ன குறை? என் மருமகனும் மகளும் இருக்கையில என் மனசுக்கு நிம்மதியே இருக்கு. முன்னைக்கு விட இப்ப நான் நல்லா பேசணும்ல. கூடிய சீக்கிரத்துல நானும் நல்லா எந்திரிச்சு நடக்க ஆரம்பிச்சிருவேன். என் மருமகன் என்ன நல்லா பாத்துக்கலாம்ல. என் மகனும் என் மேல ரொம்ப பாசமா இருக்கான். இதுக்கு மேல என்ன வேணும்? சந்தோஷமா இருக்கேன், எந்த பிரச்சனையும் இல்லை.
இந்த வார்த்தையில கேட்கையில ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எங்க மவளை நாங்க நல்லபடியா வளர்த்துருக்கோண்டு நினைக்கையில பெருமையா இருக்கு.
அது என்னமோ நெசந்தாமணி, இந்த காலத்துல எல்லாம் வயசான மாமனார் மாமியாரை யாரு பாத்துக்கிறா? அதுவும் கை கால் செத்து போய் கிடக்கிற என்னையும் என் மருமகன் நல்லா பாத்துக்கிறாள். உண்மையில உங்க மகளை நீங்க நல்லா தான் வளர்த்துருக்கீங்க. எல்லா பேருமே உங்களை தான் சேரும்.
எப்பா அதெல்லாம் நீங்க பொறுமையா பேசிக்கிறீங்க, அவங்க இன்னும் சாப்பிட கூட இல்ல. அச்சோ ஏன் சாப்பிடல? சாப்பிட வேண்டியதானே. சாப்பிடலாம் சம்மந்தி, என்ன அவசரம்? இந்த தீபாவளிக்கு முறை செய்யறதுக்காக வந்திருக்கோம். அதுக்கு என்ன உங்க விருப்பம் போல செய்யுங்க.
அம்மாடி சரோஜா, ஏதோ எங்களால முடிஞ்சது நாங்களா பார்த்து துணி எடுத்து வந்திருக்கோம் பாத்துங்க. உங்களுக்கு ஏதாவது கலர் பிடிக்கல துணி பிடிக்கல சொல்லுங்க, மாத்திக்கிடுவோம்.
ஐயோ அத்தை, அதுல ஒண்ணும் வேண்டாம். நீங்க ஏதாவது சும்மா சிம்பிளா எடுத்து கொடுத்தாலே போதும். இது மொத்த கையில நான் இதெல்லாம் வேண்டாம் தானே சொன்னேன். ஆகட்டும் மாப்பிள்ள, இருக்கிறது ஒத்த புள்ள இல்ல, நாங்க வாங்கி கொடுங்க. மாமா அத்தை, தீபாவளிக்கு எப்படி நீங்க அங்க ஒத்தியில தான் கடக்க போறீங்க? இந்த வருஷம் தீபாவளிக்கு நீங்க ரெண்டு பேரும் இங்க வந்துருங்க, நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒன்னா கொண்டாடலாம்ல. இல்ல மாப்பிள்ள, அது வந்து
அப்பா அவர் சரியா தான் சொல்றாரு. நீங்க ரெண்டு பேரும் அங்க ஒத்தியில இருந்து என்ன பண்ண போறீங்க? இந்த வருஷம் இங்க வந்துருங்க, நம்ம இங்கே இருந்து எல்லாரும் கொண்டாடலாம்.
அது சரிம்மா, பாக்குறேன். பாக்குறோம்லாம் சொல்லக்கூடாது, கண்டிப்பா நீங்க இங்கதான் இருக்கணும் பாத்துக்கோங்க. சம்மந்தி மாசமா இருக்கிற புள்ள ஆசைப்படுதுல, அதுக்கும் ஆசை இருக்கும்ல, அப்பா அம்மாவோட இருக்கணும்னு. இந்த வருஷம் இங்கனே இருக்குமா சம்மந்தி?
கேக்க எல்லாரும் சொல்றாங்களே சரின்னு சொல்லுங்க.
அதுக்கு என்ன ஆகட்டும், அப்போ இந்த வருஷம் நாங்க இங்கனே வந்துடுறோம். ரொம்ப சந்தோஷம் மாமா. சரோஜம்மா இன்னும் என்ன பாத்துட்டு இருக்க? அப்பா அம்மா கூட்டிட்டு போய் சாப்பிட போய் முதல்ல அவங்கள நான் இதுல எடுத்து உள்ள வச்சுட்டு வாரேன்.
சரிங்க மா, அப்பா வாங்க சாப்பிடுங்க. நீங்களும் வாங்க சம்மந்தி, நீங்களும் சாப்பிடுங்க.
நாங்க எல்லாரும் சாப்பிட்டுமா, நீங்க போய் சாப்பிடுங்க. அப்படியா, சரிங்க. அடே விக்கி, என்னப்பா சொல்லுங்க. அடே அந்த ஸ்வீட் பாக்ஸ்ல இருந்து ஒரு ஸ்வீட் எடுத்து குடுறா. அந்த பாக்ஸை சாப்பிடணும் போல கிடக்கு பாத்துக்க. பார்த்த உடனே நாக்கெல்லாம் எச்சி விடுதுல. அந்த பாக்ஸை ஒண்ணு போல எடுத்து கூடயா. ஸ்வீட்டா? எப்பா உங்களை ஸ்வீட்ல சாப்பிடக்கூடாதுன்னு டாக்டர் சொல்லிருக்காங்க. அப்புறம் மடிக்கு சுகர் அதிகமாயிடும் பாத்துக்கங்க, அதனால எந்த ஸ்வீட்டும் கிடையாது. அடே தீபாவளின்னு சொன்னாலே இனிப்பு காரமும் எல்லாத்தையும் கலந்து அடிக்கணும்டா. அதுக்கு பிறகு தீபாவளி. நீ என்னடா ஒரு ஸ்வீட் கூட சாப்பிட மாட்டேங்கிற. ஒரே ஒரு இனிப்பு தானே குடியா. ஒரே ஒரு ஸ்வீட் சாப்பிடறதுனால ஒண்ணும் குறைஞ்சு போறது இல்ல. முடியாதுப்பா, முதல்ல இதெல்லாம் போட்டு எங்கேயாச்சும் மூடி மறைச்சு வைக்கணும். இல்லாட்டி எங்களுக்கு தெரியாம எடுத்து நீங்க சாப்பிடுவீங்க. அட பாவி மவனே, ஒரே ஒரு இனிப்பு கட்டி அதுக்கு எதுவுமே தராம எடுத்துட்டு போயிட்டானே. வயசு இருக்கும்போது எதையும் வாங்கி தின்றதுக்கு மனசு இல்லாம இருந்துச்சு. இப்ப வயசான காலத்துல சாப்பிடணும்னு ஆசைப்படும் போது எதையுமே சாப்பிட முடியல. என்ன கால கொடுமை. இதுக்குதான் வயசு இருக்கும்போது எல்லாத்தையும் அனுபவிச்சுன்னா வேணுன்றதுல வாங்கி சாப்பிடணும். அந்த காலத்துல பணம் பணம்னு ஓடி உழைச்சி இன்னைக்கு பத்து பைசாவுக்கு பிரோஜனம் இல்லாம போச்சு. பணம் இருந்தும் என்னால ஆசைப்பட்டது எதுவும் வாங்கி சாப்பிட முடியலையே. என்ன நண்பர்களே, நான் சொல்றது சரிதானே? பல்லு போனதுக்கு அப்புறம் பக்கோடா சாப்பிட முடியுமா? பார்த்து நடந்துக்குங்க. ஆமா, தீபாவளிக்கு எல்லாரும் துணி எடுத்துட்டீங்களா? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. பலகாரம் சுட்டுட்டீங்களா? துணி எடுத்துட்டீங்களான்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.